அண்மைச் செய்தி. ராயப்பேட்டையில் உள்ள எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய லிப்டில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இதனால் 3 மாடிகளிலும் மால் முழுவதும் புகைமூட்டமாக காணப்படுகிறது. விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் வெங்கட். வெங்கட், வணக்கம். தற்போது மால்ல அந்த தீ அணைக்கும் பணி நடைபெற்று வருகிறதா? மால்குள் இருப்பவர்கள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டு விட்டார்களா?
சென்னையில் இருக்கிற எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால் ராயப்பேட்டையில் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு காலையில் அங்கே ஒரு சின்ன தீ விபத்து நடந்திருக்கு. நல்ல விஷயம் என்னன்னா யாருக்கும் காயம் இல்லை. ஆனால் இந்த மாலில் அடிக்கடி இப்படி நடக்குது. இதில் என்ன பிரச்சனை, நாம் எப்படி பாதுகாப்பாக இருப்பதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விபத்து காலையில் முதல் மாடி உள்ள ஒரு கடையில் மின்சாரம் கோளாறு காரணமாக ஏற்பட்டு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஊழியர்கள் உடனே சுதாரிச்சுட்டு தீயை கட்டுப்படுத்தியிருக்காங்க. மாலில் இருக்கிற பாதுகாப்பு சிஸ்டம் நல்லா வேலை செஞ்சதால் தீ பெருசாக பரவலை. ஆனாலும் பாதுகாப்பாக அங்கே இருந்த எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டாங்க. இங்கே தான் முக்கியமான கேள்வி. இந்த மாலில் இது முதல் தடவை கிடையாது. 2012, 2015, 2023லயும் சின்ன சின்ன விபத்துகள் நடந்திருக்கு. ஒரு பில்டிங்கில் திரும்ப திரும்ப நடக்குதுன்னா அங்கே இருக்கிற மின்சார அமைப்பில் ஏதோ கோளாறு இருக்கலாம்னு அர்த்தம். இதனால முழு அமைப்பையும் மறுசீலனை செய்யணும்னு பலரும் சொல்கிறாங்க.